நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால பதினாலாம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள்? ஜூலை பதிமூணுனா August September August September October November December பதினஞ்சாம் தேதி வரையிலும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமானா பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமா உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த magara rasi அன்பர்களே, magara rasi அன்பர்களே, அற்புதமான கால நேரம். சனி பகவான் வக்ரம். பாருங்க magara rasi என்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்செடுத்து எப்போ இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து திருக்கணித பிரகாரம் மீனத்துக்கு சாமி போனாரோ, சனி பகவான் போனாரோ அன்னைக்கே உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுது. ஆனால் இருபது சதவிகிதம் magara rasi அன்பர்களுக்கு இந்த வாக்கியப்படி இன்னும் ஏழரை சனி முடியாமல் இருக்கு. இதுதான் விஷயம், இந்த வித்தியாசம் இதுதான். அப்போ magara rasi அன்பர்களே, அடுத்த ஐந்து மாதங்கள் எச்சரிக்கை, கவனம் தேவை. ஏன்னா இந்த சனி பகவானுடைய வக்ரம் மூணாம் இடத்துல மகர ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்தில் சனி இருக்கிறார். அவர் திரும்ப பார்வையை பார்த்தாருன்னா நேராக உங்க ராசியை தான் பார்ப்பார். மூணாவது பார்வை உண்டு. தொழில் கஷ்டங்கள், பிஸ்னஸ்ல கஷ்டங்கள் இருக்கா அல்லது ஜாப்ல கஷ்டங்கள் இருந்தாலும், குடும்பத்துல கஷ்டங்கள் இருந்தாலும், உடல்நிலை ஆரோக்கியத்துல கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம். magara rasi அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.